జై వాసవి. నేటికి వారణమాయిరం అట్లా అనేసి ఒక వైభవం చేసాము. ఇది ఏమింట షష్ట్యత పూర్తి, శతాభిషేకం, భీమరథ శాంతి, ఈ మూడు దీన్ని చేసి వారణమాయిరం అనేసి వైభవాన్ని చేసాము. ఇది మేము మహిళా సమాజం, సేలం మహిళా సమాజం దీన్ని మేము ఆర్గనైజ్ చేసాము. సుభిక్ష హాల్ జూలై మూడో తేదీ ఇది నడుస్తుంది. మాకందరికీ ఈ మాది ఆపర్చునిటీ దొరికిందని మేము అందరికీ కొల్ల సంతోషంగా ఉంది మాకు.
వారణమాయిరం అరవది ఎഴുപത് ఎண்பது వైభవం నేటి నస నడుస్తూ ఉంది. దీని ఉరుతునైగా ఉన్న అన్ని స్పాన్సరర్స్కు మా మనమార్ந்த நன்றிகள். అదే మాదిరి మా సేలం వాసవి మహిళా సమాజం మెంబర్స్ అందరికీను ఈ జాగాలో thanks చెప్పు. నేను వచ్చిండే కపుల్స్ను మా ఇచ్చిన కోఆపరేషన్ కోసం thank you, thank you, thank you.
జై వాసవి. సేలం శ్రీ వాసవి మహిళా సమాజం ఉறுப்பினர்கள் சேர்ந்து நடத்தும் வாரணம் ஆயிரம் அறுபதாம் எழுபதாம் எண்பதாம் கல்யாணம் பதினைந்து வைஷ்ய ஜோடிகளுக்கு இலவசமாக நடத்த முடிவு செய்தோம். ஒரு மாத கால கடின உழைப்பின் பலனாக இப்பொழுது இந்த சிறப்பான வைபவத்தை கண்டு களிப்போம். கோபூஜை என்பது பசுமாடுகளை வழிபடும் இந்து மதம் சார்ந்த சடங்கு. கோபூஜை செய்வதால் செல்வமும் செழிப்பும் பெருகும் என்பது ஐதீகம். சகலவிதமான தோஷங்களும் நீங்கும். அகத்திக்கீரை பசுவிற்கு கொடுத்தால் சகல தெய்வங்களின் ஆசி கிடைக்கும்.
கோ பூஜை செய்வதால் பல கோடி யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் சொல்கிறது. பசுவின் உடலில் பதினான்கு லோகங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கச் செய்திருக்கிறார் பிரம்மா.
கோமாதாவின் உடலில் லக்ஷ்மியும் கங்கையும் இருக்க பிரம்மாவிடம் வேண்டினார்கள். கோமாதாவோ தன் உடலில் இருந்து வரும் சாணம், கோமூத்திரம் இரண்டு இடம் மட்டும்தான் இருக்கிறது என்று கூறியது. நீங்கள் விரும்பினால் அதில் இருக்கலாம் என்று சொன்னது கோமாதா.
லக்ஷ்மியும் கங்கையும் மிகவும் சந்தோஷத்துடன் சம்மதித்தனர். அதனால் பசுவின் பின்புறத்தில் லக்ஷ்மியும் கங்கையும் இருப்பதாக சாஸ்திரம். அதனால் சாணமும் கோமூத்திரமும் லக்ஷ்மி கடாட்சம் அளிக்கக்கூடியது என்கிறது தர்ம சாஸ்திரம்.
ஆதிசங்கரர் பசுதான் இந்த உலகிற்கு முதல் தாய் என்று சொல்லி பெருமைப்படுத்தி இருக்கிறார். பசு காலடி வைத்த வீட்டில் தீய சக்திகள் அண்டாது என்றும், அதிகாலையில் பசுவை தரிசனம் செய்தால் எல்லா தீர்த்தங்களில் நீராடிய பலனும் கிடைக்கும்.
பசுவிடம் இருந்து கிடைக்கும் பால், தயிர், வெண்ணெய், கோமியம், சாணம் இந்த ஐந்தும் பஞ்சகவ்யம் என்று அழைக்கப்படுகிறது. வீட்டில் குழந்தை பிறந்து புண்ணியாஜனம் செய்யும் போது கோமியம் தெளித்து சுத்தி செய்வார்கள். பசுவுடன் கன்றையும் சேர்த்து பூஜை செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும்.
கணபதி கணபதி கணபதியாம் கணபதி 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 கணபதியாம் கணபதி கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் கணபதி கணபதி. காக்கும் தெய்வம் கணபதி வழி காட்டும் தெய்வம் கணபதி. காக்கும் தெய்வம் கணபதி வழி காட்டும் தெய்வம் கணபதி. ஊக்கம் நல்கும் கணபதி அறிவூட்டும் ஞான கணபதி. ஊக்கம் நல்கும் கணபதி அறிவூட்டும் ஞான கணபதி. கணபதி கணபதி கணபதியாம் கணபதி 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 கணபதியாம் கணபதி கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் கணபதி கணபதி.
உண்டை பிடித்து வைத்திடும் எந்த பண்டமும் நம் கணபதி. உண்டை பிடித்து வைத்திடும் எந்த பண்டமும் நம் கணபதி. மண்டை வெல்லம் கணபதி, அட மண்ணுருண்டையும் கணபதி. கணபதி கணபதி கணபதியாம் கணபதி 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 கணபதியாம் கணபதி. கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் தக்கிட்ட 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 தஜம் கணபதி கணபதி.
அறுபதாம் கல்யாணம். நம் இந்து கலாச்சாரத்தின் ஒரு முக்கியமான சடங்கு அறுபதாம் கல்யாணம். இது சஷ்டப்த பூர்த்தி அல்லது மணிவிழா என்று அழைக்கப்படுகிறது. தம்பதியரின் திருமண வாழ்க்கையின் வெற்றியை குறிக்கிறது. பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்து வைக்கும் மகிழ்ச்சியான நிகழ்ச்சி இந்த சஷ்டியப்த பூர்த்தி.
திருமண விழாவைப் போலவே இதிலும் மாலை மாற்றிக்கொள்வது, பூஜைகள் செய்வது, ஹோமங்கள், தாலி கட்டும் சம்பிரதாயம் வரை அனைத்தும் நடத்தப்படுகிறது. இதை செய்வதன் மூலம் தம்பதியரின் ஆயுள் நீடிக்கும், மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் பெருகும் என்று நம்பப்படுகிறது. வருடங்கள் மொத்தம் அறுபது. ஒருவருக்கு அறுபது ஆண்டு முடியும் போது ஒரு சுற்று வட்டம் முடிந்து முதல் வருடம், அதாவது நாம் பிறந்த வருடமே ஆரம்பிக்கிறது என்பது சிறப்பு.
எழுபதாம் கல்யாணம். எழுபதாம் கல்யாணம் பீமரத சாந்தி என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் ஆயுள், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் பெருக செய்யப்படும் இந்து சம்பிரதாய சடங்கு ஆகும். இதில் பல புராண கதைகள் தொடர்புடையவை. பீமன் என்பது ருத்ரரின், அதாவது சிவனின் பதினோரு பெயர்களில் ஒன்று. ருத்ரரை போற்றும் மந்திரங்கள் கூறி இந்த சடங்கினை பூஜைகள், ஹோமங்கள் செய்து நடத்தப்படுகிறது.
இன்னும் ஒரு புராணம். பீமரதன் என்பது ஒரு மிருத்துவுடைய பெயர். அறுபத்தி ஒன்பது முடிந்து எழுபது வயது தொடங்கும் போது ஒரு கண்டம் என்று சொல்வார்கள். இந்த மிருத்துவை சாந்தப்படுத்துவது தான் பீமரத சாந்தி என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு பவளமணி தாரணம் செய்விப்பார்கள்.
போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ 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 சிவ சம்போ ஸ்வயம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. கங்காதர சங்கர கருணாகர கங்காதர சங்கர கருணாகர கங்காதர சங்கர கருணாகர.
எண்பதாம் கல்யாணம். எண்பது ஆண்டுகள் நிறைவு அடையும் போது செய்யப்படும் சிறப்பு வைபவம் சதாபிஷேகம் ஆகும். இந்த நபர் எண்பத்து ஒன்னாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் போது இறைவனின் ஆசீர்வாதம் பெறுகிறார். இந்த வைபவத்தில் அதிதேவதைகளுக்கு பூஜைகள், கலச பூஜைகள் செய்து இத்தனை ஆண்டு கால மகிழ்ச்சிக்கு நன்றி சொல்லப்படுகிறது. இந்த திருமணம் பேத்தி, பேரன், கொள்ளுப்பேத்தி, கொள்ளுப்பேரன் சேர்ந்து நடத்தப்படும் மகிழ்ச்சியான வைபவம்.
ஏகாதசி விரதம் இருப்போரை கிருஷ்ணர் பார்க்க வருவார் என்பதை அடுத்து இந்த சதாபிஷேகம் தம்பதியரையும் பார்க்க கிருஷ்ண பகவான் வருவார் என்று புராணம் சொல்கிறது. இதற்கு முத்துமணி தாரணம் செய்விப்பார்கள். சதாபிஷேகம் முடிந்த தம்பதியர் மோட்சத்தை கிடைக்க வேண்டி பூஜைகள் செய்யப்படும் சடங்கு. இருக்கும் வரை ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் வேண்டி பூஜைகள் ஹோமங்கள் செய்யப்படுகிறது.
விண்ணுலகும் மண்ணுலகும் போற்றி புகழ் பாடிடும் ஓர் அற்புத கல்யாண வைபோகமே. விண்ணுலகும் மண்ணுலகும் போற்றி புகழ் பாடிடும் ஓர் அற்புத கல்யாண வைபோகமே. இல்லறம் என்றும் நல்லறம் காணவே வழிவகுக்கும் ஓர் வைபோகமே. இல்லறம் என்றும் நல்லறம் காணவே வழிவகுக்கும் ஓர் வைபோகமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே. விஸ்வகர்மா அமைத்த அழகிய மேடையில் நடந்திட்ட கல்யாண வைபோகமே. அகிலத்தில் எங்குமே காணாத வகையினில் நடந்திட்ட கல்யாண வைபோகமே. வாரணமாயிரம் சூழ வலம் வந்து தேவியின் கைப்பிடித்த கல்யாணமே. வேதியரோதிடும் வேத கோஷங்கள் விண்ணை பிளந்திட்ட கல்யாணமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே.
மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத கைத்தலம் பற்றிய கல்யாணமே. மாலைகள் மாற்றி மாங்கல்யம் சூட்டி நடந்தது கல்யாண வைபோகமே. தேவியின் திருக்கரம் பற்றிய தேவன் அக்னிவலம் வந்த கல்யாணமே. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்திட்ட அற்புத கல்யாண வைபோகமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே. கல்யாணமே வைபோகமே திரு கல்யாண வைபோகமே. திரு கல்யாண வைபோகமே. திரு கல்யாண வைபோகமே.
తందనాహి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. சேலம் ஸ்ரீ வாசவி மகிழா சமாஜத்தின் வாரணம் ஆயிரம் முப்பெரும் விழா இன்று, முப்பெரும் விழா இன்று, முப்பெரும் விழா இன்று. எங்களின் நிகழ்ச்சிக்கு ஒரு துணையாய் நின்ற நரசூஸ் எம்டிக்கு பேஷ் பேஷ் பேஷ். East West Group of Companies எம்டிக்கு சபாஷ் என்று சொல்லுவோமே, சமாஜத்தின் நன்றிகள் சொல்லுவோமே. சேலம் ஸ்டோர்ஸ் ஜுவல்லர்ஸ்க்கும் சமாஜத்தின் நன்றிகள், பிரகாஷ் டெக்ஸ்டைல்ஸ் எம்டிக்கும் நன்றிகள் பல. ஏஎன்எஸ் திவ்யம் எம்டி, ரங்கராஜ் ஸ்டீல்ஸ் எம்டி கோசலம் அவர்களுக்கும் நன்றிகள் பல. ஏஎன்எஸ் ஸ்வர்ணபுரி எம்டிக்கும் நன்றிகள், கோயம்புத்தூர் ஜுவல்லர்ஸின் எம்டிக்கும் நன்றிகள், வேர்ல்ட் வைட் ஃபார்மா எம்டிக்கும் நன்றிகள், அனுஸ் கேட்டரிங் எம்டிக்கும் ஸ்ரீராம் ஜுவல்லர்ஸ் எம்டிக்கும் வரலக்ஷ்மி ஃபேப்ரிக்ஸ் எம்டிக்கும் நன்றிகள், சுஜாதா கோல்ட் கவரிங் எம்டிக்கும் நன்றிகள், பாலமுருகன் டெக்ஸ்டைல்ஸ் எம்டிக்கும் நன்றிகள், பவானி ஹேண்ட்லூம் ஸ்டோர்ஸ் எம்டிக்கும் நன்றிகள், ஸ்ரீனிவாசன் கிரிப்டோ கன்சல்டன்ட்டுக்கும் நன்றிகள். Thank you.
ஆ.
வாரணமாயிரம் திருமண வைபவம் அறுபதாம் எழுபதாம் எண்பதாம் கல்யாணம். வாரணமாயிரம் திருமண வைபவம் அறுபதாம் எழுபதாம் எண்பதாம் கல்யாணம். கண்கள் செய்த புண்ணியம் இந்த அற்புத நிகழ்வை காண்பதுவே. கண்கள் செய்த புண்ணியம் இந்த அற்புத நிகழ்வை காண்பதுவே. செவிகள் செய்த புண்ணியம் வேத மந்திரம் கேட்பதுவே. செவிகள் செய்த புண்ணியம் வேத மந்திரம் கேட்பதுவே. கரங்கள் செய்த புண்ணியம் தங்கள் பாதங்களை தொழுவதுவே. மனம் செய்த புண்ணியம் நல்ல ஆசிகள் பெறுவதுவே. மாங்கல்யதாரணம் பவழமணிதாரணம் முத்துமணிதாரணம் வாரணமாயிரம். மாங்கல்யதாரணம் பவழமணிதாரணம் முத்துமணிதாரணம் வாரணமாயிரம். கண்கள் செய்த புண்ணியம் இந்த அற்புத நிகழ்வை காண்பதுவே. வாரணமாயிரம் திருமண வைபவம் அறுபதாம் எழுபதாம் எண்பதாம் கல்யாணம். சேலம் ஸ்ரீ வாசவி மகிழா சமாஜத்திற்கிடைத்த பாக்கியமே.
కొల్ల సంతోషం, నిండా సంతోషం మాకు. ఈ మహిళా సభ నష్ట చేసి ఇస్తారు. మా పెనుగొండ పోర్చి వచ్చి మాకు అదృష్టం మాది ఇది దొరికే మాకు.
జై వాసవి.
మీరు చేసేది కొల్ల మంచిది. అత్తమ్మ మామయ్య నస సంతోషపడితే ரொம்ப thanks.
మీరు చేసింది అంత అంత విషయము సూపర్గా ఉన్నా నాయన అమ్మను సంతోషపెడుతుంది, వచ్చిన వాళ్ళని సంతోషం పెడుతుంది.
వచ్చిన వాళ్ళు
వారణమాయిరం ఫంక్షన్ చేసింది మీకు కొల్ల కొల్ల thanks.
చేసి తనమే నచ్చ ఉండ సూపర్గా ఉండ అందరినీ నచ్చ కేవనిచ్చి ఎంత చేసి ఆదరవచ్చి మాకు ఇచ్చింది దానికి నిండా நன்றி.
కొల్లా మంచిగా పెళ్లి చేసిరి. మేము చేసింటా కూడా ఇంత దూరం చెయ్య முடியுது. కొల్లా మகிழ்ச்சிగా ఉంది, కొల్లా సంతోషంగా ఉంది. నా ఉసురు ఉండేముంటే నేను ఇది మరీ చాలా అందరిమే కొల్లా సంతోషం.
சேலம் ஸ்ரீ வாசவி மஹிளா சமாஜம் உறுப்பினர்கள் சார்பில் ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெகு விமர்சையாக நடந்து முடிந்தது இந்த வாரணம் ஆயிரம் நிகழ்ச்சி. எங்கள் உறுப்பினர்கள் அனைவரும் இந்த வைபவத்தை திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்து முடித்தோம். திருமணம் செய்து கொண்ட தம்பதியினரின் ஆனந்தத்திற்கோ அளவே இல்லை. இதற்கு உறுதுணையாயிருந்த அனைவருக்கும் எங்கள் சமாஜம் சார்பில் மனமார்ந்த நன்றிகள்.
I V C Studios, we ensure your happiness.